எப்படி இருந்தோம், எடப்பாடி எந்த அளவுக்கு நாலரை ஆண்டு காலம் ஒரு மகத்தான ஆட்சி, புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறு ஆட்சியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த அற்புதமான ஆட்சி. குடிமராமத்து நாயகன் உங்களுக்கு தெரியும், விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தெரியும். எங்கள் ஏரியாவெல்லாம் மெயினாக விவசாயம் தான். அங்கே ஒரு லோடு மண்ணு கூட எடுக்க முடியாது. நாங்கள்லாம் எடுத்தோம்னா லாரி கொண்டு போய் ஒன்றரை மாதம் சொல்ல வச்சிடறான். ஆனால் எடப்பாடியார் என்ன பண்ண தெரியுங்களா? அத்தனை குட்டைகளும் குளம் குட்டைகள் எல்லாம் தூர்வாரினார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கிற அத்தனை குட்டைகளும் தூர்வாகிய பெருமைக்கு சொந்தக்காரர் அண்ணா எடப்பாடியார் அவர்கள். சேலம் மாவட்டத்தை பாலம் மாவட்டமாக ஆக்கினார். நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற இன்னைக்கு பாலம் பத்தரை கிலோமீட்டர் இன்னைக்கு நீக்க போகிறாங்கன்னு ஒரு வாரத்தில் யார் கட்டினாங்க? எடப்பாடியார் கட்டி கொடுத்தது தான். இதெல்லாம் மறுக்க முடியுங்களா? அம்மா ஏன் வந்து இப்போ பொழுது தைரியம் கேட்கணும்னா, எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட இன்னைக்கு மக்கள் அங்கே சூலூரில் நம்ம மாப்பிள்ளை சொன்ன மாதிரி அவ்வளோ பேர் கூடினாங்கன்னா ஏன் கூடுனாங்க? எடப்பாடியார் அவர்கள் செஞ்ச நல்ல காரியம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி, ஆயிரத்தி நூற்றி நாற்பது குளங்களை குட்டையில் வட்டி அங்கே கிட்டத்தட்ட பல லட்சம் விவசாயிகள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறான். ஒரு விவசாயி நாங்களே பார்த்தீங்கன்னாங்க, ஆனைமலையார் நல்லாறு திட்டம் வரணும்னு சொல்லி அண்ணன் அவர்கள் இடைத்தேர்தல் நிற்கும் பொழுது சூலூரில் வரும்போது சொன்னாங்க. அதுக்கு சொன்ன பின்னாடி அண்ணனுடைய ஏற்பாட்டு பேரில் அருமையாக செஞ்சாங்க. கேரளாவுக்கு நம்ம முதலமைச்சரும் அண்ணன் வேலுமணி அவர்களும் சென்று அந்த முதலமைச்சரை சந்தித்து அந்த திட்டம், ஏன்னா ஆனைமலையார் நல்லாறு திட்டமெல்லாம் உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. சுல்தான்பேட்டையில் வந்து எங்களுக்கு மெயினாக தென்னை தான் விவசாயம். அந்த தென்னைக்கு ஆதாரம் என்ன? குடிநீர். அந்த குடிநீர் கொண்டு வரதுக்காக அருமையான ஏற்பாடு பண்ணாங்க. ஆட்சி கட்டல் போயிடுது. எடப்பாடி அண்ணன் தோத்தது வந்து அவர் தோல்வி அல்ல, நமக்கு தோல்வி. எத்தனை திட்டம் போயிடுது. தாலிக்கு தங்கம். அம்மா அவங்க எப்பவுமே மகளிர் மேல ரொம்ப பற்று பாசம் வச்சிருக்குங்க. மகளிர் அணிக்காக எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, எத்தனை பரிசு பொருட்கள், எத்தனை ஒரு ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பூரா திட்டங்களையும் அம்மா கொண்டு வந்துருக்காங்க.
நம்ம தொகுதியில எல்லாம் போட்டாங்க. நம்ம தொகுதியில ஓட்டு போட்டாங்க.
இல்ல வாங்கிக்கிறாங்க.
ஏன் சொல்றேன்னா, நம்ம இல்ல இல்ல நம்ம தொகுதி போட்டாச்சு.
அதான் நம்ம இதுல ஓட்டு போட்டாங்களே, அதான் சொல்ல முடியலையே.
இருந்தாலும் கூட தமிழகத்துல வந்து கோவை மாவட்டம், அது கொங்கு மண்டலம், அது சூலூர் தொகுதி, நம்ம ஏடிஎம்கேவுடைய கோட்டை. இது நான் சொல்லல, எடப்பாடி என்ன சொல்லுவாரு, என்ன வேணாலும் சரி அண்ணனை பார்த்து கேட்கறதே கந்தசாமின்னு சொல்ல மாட்டாங்க, வாயா வெற்றி வீரரே அப்படிம்பாங்க. என்ன இவர் ஜெயிச்சது சாதாரணம் அல்ல. நாம கீழே இருந்தோம், பொங்கலூர் மழை மேல அருமையா சொல்லுவாரு, நான் தொண்டனோடு தொண்டனாக வீதியில இருக்கிறேன், அவங்களாம் பணக்காரர் மாடியில இருக்கிறாங்க, நான் வேணுமா அவர் வேணுமான்னு கேட்டாரு. எல்லாரும் நீங்க தான் வேணும்னு சொல்லி பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டுல நம்ம ஜெயிக்க வச்சோம். அன்னைக்கு தமிழகமே ஊரக இருக்குது. அன்னைக்கு சொன்னாங்க, சூலூர் வராது, இங்க இடத்துல ஜெயிக்க முடியாது, அவங்க பல ஆயிரம் கோடி செலவோட தயாரா இருக்கிறாங்கன்னு. கோடிகள் பெருசல்ல, மக்கள் வந்து எம்ஜிஆருடைய இரட்டையிலை சின்னம், புரட்சித்தலை அம்மாவுடைய சின்னம்.
மாமா அதுல அதிகமா லீடு வாங்கி கொடுத்து நாங்க தான்.
அது இதை இதை மாப்பிள்ளை அடிக்கடி சொல்லுவாரு. நாங்களாம் மறுக்கறதுக்கு இல்லை. நான் என்னன்னா எப்பவுமே கடந்த வரலாறுகள், அதாவது இல்லாம அவர் சொன்னது வந்து வரலாறு, வரலாறு என்னைக்கு பேசும்.
சூலூர் ஸ்டேஷன் என்ன சொன்னாங்க?
அதனாலதான் வேலுமணியான் வந்து சூலூரினுடைய வடக்கு தொகுதிக்குன்னா உடனடியாக ஃபண்ட் ஏன் ஒதுக்குறாங்க?
அந்த மேடம் பேர்?
எம்எல்ஏ அதே மாதிரி, அதே மாதிரி மாவட்ட சேர்மனு ஏன் ஒதுக்குறாங்க? நீங்க அளித்த வாக்குகள். அதே போல வரக்கூடிய காலத்திலும் இரட்டை இலை சின்னத்திலே நீங்க நீங்க பேச பத்தாது, மற்றவங்களுக்கு சொல்லணும். இந்த ஆயிரம் ரூபா சொல்லி அண்ணன் பேசின போன மீட்டிங்ல, அந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது வந்து ஒரு மக மறை மறைமுகமாக ஆண்களிடத்திலிருந்து பறித்து பெண்களுக்கு கொடுக்கிற ஒரு சிறு தொகை. உங்க வீட்டுல இருந்து நூறு ரூபா போச்சுன்னா பத்து ரூபா தான் திரும்பி வருது, தொண்ணூறு ரூபா உங்களுக்கு நட்டமாகுது. அதைத்தான் அம்மா வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை படிப்படியாக மூடுவேன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்து ரெண்டாவது முறை வந்ததையுமே ஐநூறு கடையில மூடி முதல் கையெழுத்து போட்டவர் புரட்சித்தலைவர் அம்மா. அவங்க அம்மா இருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் மதுக்கடைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட மதுக்கடைகளை வச்சு இன்னைக்கு தமிழகத்தையே ஒரு மோசமான நிலைக்கு. ஆனா எடப்பாடி அவர்கள் ஊர்கள் தோறும் ஏன் இவ்வளவு கூட்டம் தெரியுங்களா அவருக்கு? அவர் சொல்ற சொல்லுல உண்மை இருக்குது. டிஎம்கே வந்து அவர் வந்து போனா போக்கில் போய் குத்தம் சொல்றது இல்லை. யதார்த்தமான தமிழ்நடையில மக்களோடு மக்களாக எப்படி பேசுவோமோ அது மாதிரி பேசி டிஎம்கேனுடைய ஆட்சியினுடைய அவலங்களை, குற்றங்களை, குறைகளை அவங்க எடுத்து சொல்றதுனால அத்தனை வெயிலில் நிற்கிறாங்க. பாருங்க, இப்போ ஒண்ணுமில்லை, விஜய் கொடுத்தே அவ்வளோ அடித்துடி.
நம்ம பேர் என்ன?
நாம வந்து அவர் சொன்ன மாதிரி நாற்பதாயிரம் பேர் சூலூர் போனோம். யாராச்சும் ஒரு ஆள் கீழே விழுந்தாங்களா? ஒரு ஆள் கடிபட்டுதா? என்ன காரணம்? கட்டுக்கோப்பான கட்சி ஏடிஎம்கே, ராணுவ கட்டுக்காடு. அம்மா அப்படித்தான் வளர்த்திக்கிறாங்க. புரட்சித்தலைவர் அப்ப எம்ஜிஆர் அவர்களை அப்படித்தான் உருவாக்கிக்கிறார். எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி ஏடிஎம்கே, குடும்பத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி டிஎம்கே. அதனாலதான் சொல்றாரு எடப்பாடியார், இந்த குடும்ப ஆட்சி ஒழியணும், மக்கள் ஆட்சி வரணும், உங்களுக்கெல்லாம் தாலிக்கு தங்க வரணும். அதே மாதிரி படித்த மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கடன் எடுத்துன்னு சொன்னாங்க, பண்ணல. வீட்டு வரி, தண்ணி வரி, இப்படி ஒவ்வொரு வரி ஏற்றிட்டாங்க. நூத்தி இருபத்தி மூணு சதவீதம் ஏற்றிக்கிறாங்க இபி, உங்களுக்கு மின்சார வரி. இப்படி உங்களுக்கு தெரியாம சொத்து வரி, சொத்து வரி உங்களுக்கு தெரியும், எது வரைக்கும் நூறு மடங்கு ஏற்றிட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றும் பண்ணி பால் விலை உயர்வு அவங்க ஏற்றாதே கிடையாது. கடைசி குப்பைக்கு கூட வரி போட்டாங்க. நகரத்தில் இருக்கிற குப்பை எல்லாம் அதுக்கு வரி போட்டாங்க. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம விஜயகுமார் அருமையா ஏற்பாடு. உண்மையிலேயே இந்த ஒரு இதெல்லாம் எப்படிங்கன்னா நம்ம சந்திக்கிறோம், நம்ம பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நம்ம இருந்தாலும் கலந்து பேசி நம்ம போய் இதோடு நிற்கக்கூடாது. அந்த பொதுவாக இருப்பாங்க, நம்ம கட்சி ஓட்டு என்னைக்கு நம்மளுக்கு வந்து மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி எதுக்கு சேராமல் பொதுவாக இருப்பாங்க. அவங்ககிட்ட சொல்லி ரெட்டை இலைக்கு மாப்பிள்ளை சொன்னாங்க, போன கடு நம்மளுக்கு அதே வந்துன்னு இதை மீண்டும் முறியடிக்கிற வகையில உங்கள் ஊர் தான் சுல்தான்பேட்டை ஒன்றியத்திலேயே அதிகாரி சூலூர் தொகுதியிலேயே அதிகமான ஓட்டு வந்து பெருமை வைத்தர வேண்டும் என்று கூறி இந்த அற்புதமான ஏற்பாடை செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.